தயவுசெய்து வேலை எடுத்து வச்சேன்னு வச்சுக்கேன், நான் எல்லாத்தையும் இங்க உடச்சு போட்டு தான் போவேன். நான் எதா இருந்தாலுமே நான் அப்புறமா பார்த்துப்பேன். என்னையே பாரு, என்னை பார்த்து மட்டும் பேச. காலில் வேணா நான் வீட்டுமா வந்து 2 நிமிஷம் பேசு, தயவுசெய்து வாய் தள்ளி 2 நிமிஷம் பேசு. இங்க யாருமே இல்லை, நீ தயவு செய்து பேசு ப்ளீஸ், தயவு செய்து ஏதாவது பேசுடா.
Small boss.
Small boss, நான் எப்படி வெளியே போகணும்?
ஏஞ்சல்.
சொல்லுங்க பாஸ்.
நீங்க வெளியில போக வேணாம். நீங்க எலிமினேட் ஆகல.
அப்படிங்களா?
இது சீக்ரெட் ரூம். இங்க இருந்து இனி கேமை நீங்க வாட்ச் பண்ணலாம்.
Thank you small boss, I am so happy. ஒரு சின்ன டவுட் இருக்கு.
எதுவா இருந்தாலும் வந்து உட்காந்து கேளுங்க.
Small boss.
சொல்லுங்க.
இல்ல, நான் இந்த ஷோ முடிகிற வரைக்குமே நான் இங்கதான் இருக்கணுமா?
அத நாங்க சொல்லுவோம். இப்போ நீங்க கேமை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
Okay, thank you small boss, நன்றி.
ஏஞ்சல்.
சொல்லுங்க.
நீங்க ஹாப்பியா?
ரொம்ப happy.
Take care.
Thank you.
நேரம் இரவு 8:30 மணி.
ஹே, என்னடி?
ஒரு மாதிரி இருக்கு மச்சான். ஃபீலா இருக்கு.
இங்க பாரு, நல்லா ஃபீல் பண்ணாத. நீ இப்ப இங்கிருந்து ஜெயிச்சிட்டு போனா அது யார் ரொம்ப சந்தோஷப்படுவா?
ஐயோ, நான் இங்கதான் இருக்கேன், ஃபீல் பண்ணாத. நான் எப்படி இருந்தாலும் வெளியே வந்துருவேன்.
ஆ.
தெரியுது மச்சான். ஆனா நான் நினைச்சே பார்க்கல இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
இங்க பாரு, புரியுது. அவ யாருக்கோசம் போனா? உன்னை எதுக்கோசம் உள்ள விட்டு போனா?
ஜெயிக்கணுன்றது.
ஜெயிக்கணும் தானே, அதுல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு. இங்க பாரு, அவ போனது உனக்கோசம் தான் போனா, உனக்கோசம் மட்டும்தான் போனா. நீ ஜெயிக்கிறதுல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு. நீ உக்காந்து இங்க ஃபீல் பண்றதுனால ஏதாவது யூஸ் ஆக போதா உங்க ரெண்டு பேருக்குமே? எதுவுமே இல்லைல்ல. அதுல ஃபோக்கஸ் பண்ணு, வேஸ்டா ஃபீல் பண்ணாத. ஸ்மால் பாஸ்ல குடுக்குற கேமு எல்லாத்தையுமே கரெக்டா பண்ணு, ஜெயிச்சுட்டு போ. புரியுதா?
அவ ஏதோ இருக்கும் போது எனக்கு ஏதோ பக்கத்துல இருந்து.
ஒரு மாதிரி இருந்துச்சு.
உன்னோட ஃபீலிங்ஸ் வந்து என்னால ஃபுல்லா புரிஞ்சு, அதான்டா உன்னோட ஃபீலிங்ஸ் வந்து என்னால ஃபுல்லா புரிஞ்சுக்க முடியாது.
சரி ஓகே ஜெயிப்ப ஜெயிப்ப அப்படின்ட்டு.
பட் நான் என்ன சொல்றேன்னா, நீ ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு தானே அவ போனா, நீ அதுல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவா.
ம்.
சும்மா என்னவா?
உன் கேம நீ நல்லா ப்ளே பண்ணு.
நேரம் காலை 7 மணி.
பிரபா பிரபா, குடி குடி, நான் குடி, நான் கூட்டுறேன், கொண்டா. சொன்னா கேளு, குடி, இந்த குடி மொத. பிரபா சொன்னா கேளு, அம்மா சொன்னா கேட்க மாட்டியா? கொண்டா. சரி, அப்ப வேற ஏதாவது வேலை பார்க்கவா, செய்யவா? சிந்தா காப்பியை குடி குடி, சொன்னா கேளு, குடி.
மிட்டாய் மிட்டாய் orange mittai. ஏ இட்டாச்சி இட்டாச்சி இந்த வேர்ல்டு ஃபுல்லா இட்டாச்சி. ஏ மிட்டாய் மிட்டாய் orange mittai. ஏ இட்டாச்சி இட்டாச்சி வேர்ல்டு ஃபுல்லா இட்டாச்சி. மிட்டாய் மிட்டாய் orange mittai. ஏ இட்டாச்சி இட்டாச்சி உலகம் ஃபுல்லா இட்டாச்சி.
மச்சான், நான் மச்சான் ஏஞ்சல் பேச்சுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் மச்சான். மச்சான் ஃபீல் பண்ணாத மச்சான், அதான் நான் இருக்கும்ல, நான் பார்த்துக்கிறேன்.
மீனத்தை பார்த்துக்கோடா,
நான் பார்த்துக்கிறேன், ஏன் கவலைப்படுற, விடு விடு.
கடுப்பாயிர போறேன்டா. நீ வேற ஏன்டா டென்ஷன் படுத்துற? அமைதியாடுறா. நானே ஏற்கனவே டென்ஷன்ல இருக்கேன், நீ வந்து வேற.
இவெல்லாம் ஒரு ஆளுன்ட்டு ஆறுதல் வேற சொல்ல வந்துட்டான். கைய போட்டுதான் சொல்லுவான் போல இவெல்லாம். என்னமோ பண்ணிட்டு போட்டோம், ஆறுதலாச்சும் சொல்ல இருக்கானே.
மச்சான் அதான் மச்சான் கூல் பண்ண தான் நான் இருக்கேன். இந்த ஷோவை கூல் பண்ண தான் நான் வந்திருக்கேன் மச்சான்.
வேற யார் அனுப்பிச்சு விட்டான்னு தெரியல, கடுப்பேத்துற மாதிரியே பண்றான் இவன் வேற. சரிடா விட்றா, ஏன்டா என்ன டென்ஷன் படுத்திட்டு இருக்க? கிளம்புடா. சாப்பிட்டியா?
நீ சாப்பிடு, நான் எப்படி சாப்பிடுவேன்?
சாப்பிடணும். கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆயிடுச்சுன்னா நானே வந்து எல்லாம் பண்ணுவேன். கொஞ்சம் அவ போனதுல கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ்ல இருக்கேன். இதுலேருந்து வெளியில வரணும். வரோம்.
சரி குட்டி, வருவேன் கண்டிப்பா.
ம்.
எனக்கு என்ன தோணுதுன்னா, ஏஞ்சல் வெளியே போயிருந்தாம போயிருக்காம உள்ள இருந்திருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
கரெக்ட் தானே? கரெக்டாக சொன்னேன்.
அதுதான்.
எனக்கும் அதான் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது.
ம்.
அங்கே எவ்வளோ பேர் இருக்காங்க, அவளை மட்டும் ஏன் டார்கெட் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல.
எனக்கே தெரியல. அவளெல்லாம் டார்கெட் பண்ணல இவன் குட்டி, முதல்ல உன்னையத்தான் டார்கெட் பண்ணான்.
ம். என்னதான் அதான் என்னை டார்கெட் பண்ணி இதுக்கப்புறம் கேம்ல வந்து ரொம்ப நல்லா விளாடணும்டா மச்சான்.
அவ வந்து அவளை ஒத்து.
நான் அதில் தான் ஏதோ சொதப்பியிருப்பேன், அதனால தான் எனக்கு வந்து இந்த பனிஷ்மெண்ட் கொடுத்துருப்பாங்க.
இல்லை மச்சான், நீ சண்டை போட்ட இல்லை மச்சான், அதுல இருந்தா கொஞ்சம்.
அதுல இருந்தான் இல்லை, யார் யார் கூட இதுக்கப்புறம் எப்படி நடந்தோம்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. கரெக்டாக கேம் விளையாடுவேன். அவளை மறுபடியும்
அவ சொல்ற மாதிரி நீ ஜெயிச்சு வா மச்சான்.
கண்டிப்பா வரணும் மச்சான்.
நான் ஜெயிக்கலாட்டியும் கூட பரவாயில்ல, நீ ஜெயிச்ச.
Thanks மச்சான். சத்தியமா இந்த மாதிரிலாம் யாருமே சொல்ல மாட்டாங்க. தேங்க்ஸ்டா மச்சான், thank you.
ம், Okay,
இந்த மாதிரிலாம் யாரும் சொல்லவே மாட்டாங்க, விட்டு கொடுக்க கூட மாட்டாங்க.
நன்றி மச்சான். மச்சான் நான் வந்து அப்படி இல்லை மச்சான். இந்த இந்த ஷோவை பொறுத்தளவில்
ம்
ஷோ எனக்கு இதில் வந்தால் கொஞ்சம் பணம் கிடைக்கும் தான்.
ம்.
ஆனால் நான் அதுக்காண்டி வரல. எனக்கு நான் வந்து ஏதாவது பண்ணேன்னா எனக்கு ஃபேமஸ் ஆகும் அது வேற, ரீச் ஆகும் அது வேற. நான் அதெல்லாம் தவிர்த்து உண்மையான ஒரு நண்பனை நான் ஒன்று நினச்சிக்கிறேன் மச்சான்.
சரிடா மச்சான், நான் ஒரு கோரிக்கைக்காகவே வந்திருக்கேன், கண்டிப்பா அதை நிறைவேறணும்.
சரி மச்சான், நன்றி.
கேட்கணும். Thanks மச்சான்.
Thanks. சரி சரி வா சாப்பிட போமா.
சரி மச்சான் போலாம் வா.
ஆ மச்சான்.
அது இப்போதான் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கு எனக்கு மச்சான்.
சரி மச்சான், வா.
சாப்பிட்டியா?
அம்மா ஒரு நிமிஷம்
என்ன
உட்காருங்க, உங்ககிட்ட தான் பேசணும்.
சொல்லுங்க.
ஆம், நான் எதனா தப்பாக உங்ககிட்ட பேசியிருந்தா மன்னிச்சிக்கோங்கம்மா.
நீங்க என்ன தப்பா பேசுனீங்க என்கிட்ட நான் உங்களை மன்னிக்கிறதுக்கு?
சாப்பிட்டியான்னு கேட்டேன். இப்படின்னா என்ன அர்த்தம்? இப்படின்னா என்ன அர்த்தம்? உன்கிட்ட தானே பேசுறேன். இங்க வேற யார்? சும்மா இதெல்லாம் இங்க செஞ்சுட்டு இருக்கிறது வேலை வச்சுக்காத. உன்கிட்ட தானே பேசுறேன். என்ன சாப்பிட்ட? டேய் தயவு செய்து சொல்றேன், என்ன மன்னிச்சிரு சரியா?
அதான் ஸ்மால் பாஸே சொல்லிட்டாங்கல்ல எல்லாத்தையும்.
இல்லை இருந்தாலும் நான் வந்து யார் மனசையும் கஷ்டப்படுத்தணுன்றதுக்காக பேசல. இப்போ உங்க வீட்டில் ஒரு அண்ணன் இருக்கான்னாக்கா சொல்லுவான்ல.
எங்க அண்ணன் எல்லா நேரமும் கலாய்க்க மாட்டாங்க. நான் உங்களை வந்து நான் எதுவும் சொல்லலை, விடுங்க.
இல்லைப்பா, இப்போ நான் அன்னைக்கு பேசுனது கூட வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வீட்டில் உங்கள் அண்ணன் ஒருத்தர் இருக்காருனாக்கா தட்டு கழுவி வைமா அது மாதிரி சொல்லுவார் இல்லையா?
எங்க அண்ணன் தட்டை கழுவி வைமான்னு தான் சொல்லுவாங்கன்னா, எல்லாரும் தட்டை அவங்கவுங்க கழுவி வைக்கணும், கிளீனா கழுவி வைக்கணும் அப்படின்னாலாம் சொல்ல மாட்டோம்.
நான் இங்க பாரு ஒரு நிமிஷம். இங்க யார்கிட்டயும் சொல்ல மாட்டோம். ரெண்டு வார்த்தை பேச உன் வாய்ஸ் கேட்காம ரொம்ப கஷ்டமா இருக்கு. சிரிக்க சொல்லல, பேச சொன்னேன். நீ இதை விட இப்ப யாராவது இங்க இருக்காங்களா? யாருமே இல்ல. ஒரு வார்த்தை பேசண்டா. என்ன போக சொல்றியா? அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் முடியாது.
சரி, ஓகே. நான் உங்கள் மனசு ஹர்ட் ஆகிற மாதிரி தான் பேசிட்டேன்.
நீங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி இருந்தா மட்டும் தானே பேசுனீங்க. நான் சின்ன கிராமத்துல இருந்து வந்திருக்கேன். எனக்கு வந்து சொசைட்டி பத்தியோ இல்லை வந்து இந்த இதை பத்தி எதுவுமே தெரியாத ஒரு பொண்ணு நான். எனக்கு இன்னைக்கு வரைக்குமே small boss வந்து சொல்ற வரைக்குமே எனக்கு எதுவுமே தெரியாம தான் இருந்தது. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். எனக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் வந்த அன்னைக்கே நான் சொன்னேன், எனக்கு வந்து எதை பத்தி சோஷியல் மீடியா பத்தி எனக்கு எதுவும் தெரியாது. நான் வந்து கிராமத்துல இருந்து வந்த பொண்ணு, எனக்கு எது யாரை பத்தி அந்த அளவுக்கு தெரியாது. என்னை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும், எல்லார பத்தி நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உள்ள வந்ததே. நான் வந்த அன்னைக்கே நீங்க என்னை அவ்வளோ கஷ்டப்படுத்துனீங்க. அது எனக்கு இன்னுமே அது என்னை விட்டு போகாம இருக்கு.
இல்லைம்மா, அந்த தப்பை வந்து நான் உணர்றதுக்கான கால அவகாசமே இல்லைம்மா. எல்லாரும் கத்தும் போது எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. கோசரம் அதை நம்ம கேட்கணுன்றது எனக்கு வந்து நம்ம சாரி கேட்கறதுக்கு கூட எனக்கு அங்கே டைம் இல்லையே.
இங்க பாரு, உங்ககிட்ட பேசதானே வந்தேன். யாருமே இல்லாத நேரத்துல. என்ன பாரு, சுத்தி யாருமே இருக்க மாட்டாங்க. காலையில இருந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். தனியா இருப்ப தனியா இருப்பேன். கரெக்டா உங்ககிட்ட பேச ஒரு நேரத்துல சாரதாம்மா வந்து காஃபி எடுத்து கொடுத்துட்டாங்க. அப்போ நான் உன்னை பார்த்தேன். நீ அதை வாங்கி குடிக்கலன்னு கேள்வியும் பட்டேன். காலையில நீ உண்மையா சாப்பிட்ட, காஃபியே குடிக்கலன்னு நீ எப்படி சாப்பிட்டுருப்ப? உன் மேல அக்கறை இருக்கிறதுனால தான்டா வந்து கேக்குறேன். உன் மேல கேரிங் இருக்கிறதுனால தான்டா வந்து கேக்குறேன். என்னையா இவ்வளவு ஹர்ட் பண்ற? சீரியஸாவே கேக்குறேன். தயவுசெய்து வேலை எடுத்து வச்சேன்னு வச்சுக்கேன், நான் எல்லாத்தையும் இங்க உடச்சு போட்டு தான் போவேன். நான் எதா இருந்தாலுமே நான் அப்புறமா பாத்துப்பேன். என்னையே பாரு, என்னை பார்த்து மட்டும் பேச. காலைல வேணா நான் வீட்டுமா வந்து 2 நிமிஷம் பேசு. தயவு செய்து வாய் தள்ளி 2 நிமிஷம் பேசு. இங்க யாருமே இல்லை, நீ தயவு செய்து பேசு ப்ளீஸ். தயவு செய்து ஏதாவது பேசுடா.
நீங்க சாரி வந்து கேட்டிருக்கலாம். நீங்க எதுக்கு அப்படின்னா காலைல வந்து விழுறதுக்கு இருந்தீங்க? அது எனக்கு இன்னும் எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா?
சரி, ஓகே. இப்போ இது வந்து உங்க காலா நான் நினச்சிக்கிறேன்.
அண்ணா அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா, விடுங்கண்ணா. அண்ணா விடுங்களேன் அண்ணா, விடுங்கண்ணா,
சரி ஓகே, சரி ஓகே, ஓகே. நடந்தது நடக்கட்டும்.
விடுங்கண்ணா.
இனிமே நம்ம வந்து அண்ணன் தங்கச்சியா இந்த வீட்டில் வந்து சர்வை பண்ணுவோம்.
இல்லண்ணா இல்லண்ணா, வேண்டாம் விடுங்க, பரவாயில்ல
நான் தான் பேசாதன்னு சொன்னேன், ஆனா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீ காலையில இருந்து சத்தியமா எதுவுமே சாப்பிட்டுருக்க மாட்டே, எனக்கு தெரியும், எனக்கு நல்லாவே தெரியும். பொய் சொல்லாத, நீ சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு என்கிட்ட. அந்த பால் கொடுத்தேன்னு கோவமா? நான் எந்த அளவு நான் ஹர்ட் ஆனேன்னு உனக்கு தெரியணும்னு சொல்லிட்டு அந்த ஒரே காரணத்துக்கோசம் தான் நான் கொடுத்தேன். நீயும் நாமினேஷன்ல என் பேரை சொல்லும் போது எனக்கு அப்படிதானே ஹர்ட் ஆயிருக்கும். உன்னோட பல மடங்கு நானும் அப்படிதானே ஹர்ட் ஆயிருப்பேன். அந்த வலி உனக்கு நான் கொஞ்ச கொடுக்க தேவையில்ல. ஒரு ரெட் பால் கொடுத்ததுக்கே நீ இவ்வளவு ஹர்ட் ஆகி பேசாம யார்கிட்டயோ சாப்பிடாம இருக்கியே, நாமினேஷன்ல என் பேரை சொன்னியே, நான் எவ்வளவு ஹர்ட் ஆயிருப்பேன். நான் சார்கிட்டே கை தூக்கி என்ன திரும்ப சொன்னேன், நீ அதை நோட் பண்ணியா இல்லையான்னு எனக்கு தெரியாது. கண்டிப்பா யாரை வேணா சொல்லுவான், என்ன சொல்ல மாட்டான்னு சந்தோஷமா சொன்னேன். நார்மலா சொல்லல, ஹாப்பியா சொன்னேன். என்ன சொல்ல மாட்டான், யாரை வேணா சொல்லுவான்னு. அந்த இடத்துல அவ்வளோ பெரிய ஆட்டோ பாம்பு போடுற மாதிரி ஃபர்ஸ்ட் நேமே நான் தான்.
உனக்கு ஒரு அண்ணன் வேணாமா?
அண்ணா, விடுங்கண்ணா.
நான் சொல்றேன்ல.
என்ன சொல்ல சொல்றீங்க சொல்லுங்க. திருப்பியும் வந்து திருப்பி எதனா ஒரு சண்டை வரும், அதுக்கப்புறமேட்டுக்கா திருப்பியும் மனசு கஷ்டப்படணும், திருப்பியும் வந்து சொல்ல போறீங்களா நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி, நான் அண்ணனா சந்தேகப்பட இது பண்ண மாட்டேனா அது பண்ண மாட்டேனான்னு சொல்லிட்டு சொல்லுங்க.
இங்க பாரு, இந்த கை இது வரைக்கும் யாருக்கிட்டையும் வந்து மன்னிப்பு கேட்டதில்லை. முத முறையா நான் செஞ்ச தப்புக்கு உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
அண்ணா அதெல்லாம் ஒண்ணும் வேணாண்ணா, ப்ளீஸ்ண்ணா.
நான் எவ்வளவு ஹர்ட் ஆயிருப்பேன். என் வலி உனக்கு கொஞ்ச நான் கொடுக்க தேவையில்ல. எனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு கூட தெரியல. நான் அப்படியும் இல்லாம இப்படியும் இல்லாம நான் நடுவுல நிக்கிறேன். ஃபுல்லாவும் பேச முடியல, என்னால மனசுல வச்சுக்கவும் முடியல. நான் ஒண்ணுதான் பிரபா யோசிச்சேன், நீ என்ன வேணா நினைச்சுக்கோ, நீ நாமினேஷன்ல எனக்கு கொடுத்த அந்த பெயினை நான் உனக்கு கொடுக்கணும்னு நினைச்சேன். அதனால தான் உனக்கு அந்த ரெட் பாலை கொடுத்தேன்.
உனக்குன்னா ஹார்ட் தானே வலிக்குது. நான் உன் கூடயே இருக்கக்கூடாதுன்னு இந்த ஸ்மால் பாஸை விட்டு வீட்டை திருத்தி விட பிளான் போட்டேன். அதனால தான் நாமினேஷன் என் பேர் கொடுத்த. நான் இது வரைக்கும் உங்ககிட்ட எதுக்கு என் பேரை கொடுத்த, இது வரைக்கும் ஏதாவது ஒரு ரீசன் கேட்டிருப்பேன்னா? எத்தனை பேர் சுத்தி இருந்தாங்க, யார்கிட்டயுமே கேட்கல. இப்ப கூட கழுகு மாதிரி நான் காலையில இருந்து உன்னை பார்த்துட்டே இருந்தேன், பார்த்துட்டே இருந்தேன். எல்லாரும் டான்ஸ் ஆடும் போது மட்டும் நீ மட்டும் அவங்க வீடு கிளீன் பண்ணது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்தது தெரியுமா? எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆனதுனால தான் என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. சாரி, உண்மையா சாரி. எங்க போற? பேசுறல இரு, தயவு செய்து போகாதடா, ஹர்ட் பண்ணாதடா.
ஸோ ஒரு பெண்ணை வந்து நானும் ஒரு பெண் வயதில் பிறந்தவன் தான்.
அண்ணா அண்ணா
என் கூடயும் அக்கா தங்கச்சிகள் நிறைய பேர் பழகுறாங்க தான். ஸோ அதால் வந்து உன்னை புண்படுற மாதிரி பேசியிருந்தா என்னை மன்னிச்சிடுமா?
சரி விடுங்க அண்ணா. அண்ணா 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 அண்ணா, அதெல்லாம் பண்ணாதீங்க அண்ணா. அண்ணா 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 அண்ணா.
சரி ஓகே, இனிமேல் நம்ம அண்ணன் தங்கச்சியாக இருப்போம். அண்ணன் தங்கச்சி மாதிரி இல்லை, அண்ணன் தங்கச்சியாகவே இருப்போம்.
சரிண்ணா.
சாப்பிட்டியா?
இல்லை நான் இதுக்கு மேலே தான் பேச.
சரி வா, ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம்.
இல்லைண்ணா, நீங்கள் போய் சாப்பிடுங்க, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
அப்புறம் அண்ணன் சொன்னா கேட்க மாட்டியா?
இல்லை, நான் போனா நான் சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் போய் சாப்பிடுங்க போயிட்டு.
வா, ரெண்டு பேரும் போய் சாப்பிடு வா.
இல்லைண்ணா பரவாயில்லண்ணா. அண்ணா.
Small boss.